கேரளாவில் தன் வீட்டை நோக்கி வரும் பயங்கர நிலச்சரிவை ஒருவர் தனது செல்போனில் பதிவு செய்து வைத்திருந்த காணொளி தற்போது சமூக வலைதளத்தில் பரவி வருகின்றது காற்றாட்டு வெள்ளம் போன்ற மரங்களை தகர்த்தறிந்து நிலச்சரிவு சீறி பாய்ந்து அவரது வீட்டை நோக்கி வருகின்றது முதலில் ஒரு நிலச்சரிவு வருகின்றது அதை தொடர்ந்து இரண்டாவது நிலச்சரிவு வருகின்றது இது நான் கொஞ்சம் வெள்ளம் வருது

கேரள மாநிலம் கண்ணூரில் நிகழ்ந்த இந்த நிலச்சரிவு காணொலி முன்னர் எடுக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது தற்போது சமூக வலைதளத்தில் பரவி வருகின்றது